இதோட நம்ம ரேபிட் ஃபயர் ரவுண்ட் ஒன்று இருக்குது சார். அதில் வந்து பத்து கேள்விகள், பத்து தலைவர்களுடைய பேர்களை நாங்கள் முன் வைப்போம் சார். அதை ஒரு வரியில நீங்கள் பதில் சொல்லுங்கள் சார். தந்தை பெரியார்,
மொத்த இந்தியாவுக்கும் சமூக நீதி கருத்தை விதைத்த அரசியல் சமூக விஞ்ஞானி.
பேரறிஞர் அண்ணா,
தான் வாழ்ந்த காலகட்டத்திலேயே தான் ஏற்றுக்கொண்ட கொள்கையை அரியணையில் அமர்த்தியவர்.
கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத்,
எளிமையும் நேர்மையும் தான் அரசியலிலே முதன்மையாக இருக்க வேண்டும் என்று லட்சியத்தை நடைமுறைப்படுத்தியவர்.
கலைஞர் கருணாநிதி,
அரசியல், சமூகம், மொழி, இலக்கியம், கலை என்று எல்லா துறைகளிலும் களமாடிய மாபெரும் அறிஞர்.
மறைந்த முதல்வர் ஜெயலலிதா,
தான் ஏற்றுக்கொண்ட பணியில் உண்மை இருக்குமேயானால் அதை துணிச்சலாக செயல்படுத்த வேண்டும் என்ற பார்வையில் உறுதியாக இருந்து செயலாற்றியவர், வெற்றி பெற்றவர்.
வைகோ,
ஈழத்தமிழர்களுடைய விவகாரமாக இருந்தாலும் சரி, இளைய தலைமுறையுடைய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இவற்றையெல்லாம் அரசியல் களத்தில் உற்சாகமாக கொண்டு சேர்த்தவர்.
முதல்வர் ஸ்டாலின்,
சுறுசுறுப்பாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு முதல்வர்.
தொல் திருமாவளவன்,
எளிய மக்களை அரசியல் மயப்படுத்தி அவர்களை அதிகாரத்தை நோக்கி அழைத்து சென்று கொண்டிருப்பவர்.
ஜவாஹிருல்லா.
எனது மரியாதைக்குரிய பேராசிரியர்.
கண்டிப்பாக சார். நடிகர் விஜய் புதிய அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
தன்னுடைய கொள்கையை அவர் தெளிவுபடுத்த வேண்டும்.
விஜயகாந்த்,
நீண்ட தூரம் பயணித்து பல சாதனைகளை செய்ய வேண்டியவர். அவருடைய மறைவு ஒரு மிகப்பெரிய வேதனை தரக்கூடியது.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி,
இந்த நாட்டை பல்வேறு சிக்கலில் ஆழ்த்தியிருக்கக்கூடிய ஒரு பிரதமர் என்பதுதான் அவரை பற்றிய ஒரு செய்தி.
அமித்ஷா,
திரைமறைவில் இருந்து கொண்டு இந்த நாட்டை தவறான திசையில் அழைத்து சென்று கொண்டிருப்பவர்களில் அவர் முக்கியமானவர்.
எல் கே அத்வானி,
இந்த நாட்டில் அண்ணன் தம்பியால் அண்ணன் தம்பிகளாக பழகி கொண்டிருந்த மக்களுக்கு மத்தியில் விபரீதமான சிந்தனைகளை விதைத்தவர்.
அண்ணாமலை.
அதிரடியாக ஆட்டத்தை தொடங்குகிறோம் என்ற பெயரில் ஆட்டத்தையே காலி செய்தவர்.
நன்றி தோழர்.